அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த group two group two A result தான். சரியா, வெளியிட்டுட்டாங்க. எல்லாரும் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. சரியா, மன உறுதியோட போய் ரிசல்ட் பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. சரியா? ஸோ இந்த இந்தியாவை உருவாக்கக்கூடிய வருங்கால தூண்கள் தான் நீங்கள். எப்படி சொல்கிறேன்னா, டிஎன்பிஎஸ்சி அப்படின்றது சாதாரண விஷயம் அல்ல. சரிங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சியில் ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்க மிகப்பெரிய டேலண்ட்டு, அதை விட அவங்களுடைய லெவலே வேற. சரியா? சரி, எல்லாரும் ரிசல்ட்டுக்கு எதிர்பார்த்துருப்பீங்க. அவளோட ரிசல்ட்டு வந்துருச்சு. சரியா? ரிசல்ட்டில் என்ன சொல்லிருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, குரூப் டூ, சரியா, குரூப் டூ ஏ, இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப குறுகிய நாள் தான் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. ஸோ ஒரு ஃபோர் டேஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப குறுகிய நாட்கள் தான். சரியா? ஸோ நூற்றி ஐம்பது ரூபா செலவாகும் அதுக்கு. சரியா? உங்களுடைய ஓடிஆர் பயன்படுத்தி, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை ரிசல்ட் வந்தவங்க இதை அப்லோட் பண்ணிருங்க. சரியா? சரி, அடுத்தது எப்போ எக்ஸாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூவில் பாஸ் பண்ணவங்களுக்கும் குரூப் டூ ஏவில் பாஸ் பண்ணுறவங்களுக்கும் ரெண்டு பேத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அது ரொம்ப முக்கியம். சரியா? குரூப் டூவில் செலக்டா, குரூப் டூ ஏவில் செலக்டான்னு நீங்கள் ரெண்டு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய் பாருங்க. ஸோ இந்த ரெண்டுல எது செலக்ட் ஆனாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக ரெண்டுக்குமே ஒரே டேட்டு தான் அப்ளை பண்ணுற டேட். சரியா? அதே மாதிரி இந்த குரூப் டூவில் செலக்ட் ஆனாலும் சரி, குரூப் டூ ஏவில் செலக்ட் ஆனாலும் சரி, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரியா? ஸோ பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி வந்து நடக்குது. சரியா? ஸோ ரெண்டு குரூப் டூவில் செலக்ட் ஆனாலும் சரி, குரூப் டூ ஏவில் செலக்ட் ஆனாலும் சரி, ரெண்டு பேத்துக்கும் ஒரே டேட்டு தான். சரியா? ஸோ ரொம்ப குறுகிய நாட்கள் தான் இருக்கு. சரி, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ரெண்டு பேருமே நீங்கள் எழுதணும், ரிட்டனாக எழுதணும், பார்த்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது group two A. Group two A வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ நடக்குதுன்னா எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரியா? ஸோ எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிபிடி மோடில் நடக்குது. சிபிடி மோட்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம். சரிங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கம்ப்யூட்டரில் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் கிளிக் பண்ணி நீங்கள் எழுதுகிற எக்ஸாம் தான் இது. குரூப் டூ ஏவில் பாஸ் பண்ணுவாங்க. சரியா? குரூப் டூ ஏ. சரியா? ஓகே. அடுத்தது குரூப் டூவில் பாஸ் பண்ணுவாங்க. இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எக்ஸாம் நடக்குது. சரிங்களா? ஸோ இது டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, ரிட்டன் எக்ஸாமாக எழுதணும். சரியா? ஓகே. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப குறுகிய நாட்கள் தான் இருக்கு. சரியா? டூ ஏவில் பாஸ் பண்ணவங்க முன்னாடி எக்ஸாம் வந்துடுது. சரியா? ஏன்னா அது அப்ஜெக்டிவ் டைப்பாக இருக்கிறதுனால முன்னாடியே வச்சுட்டாங்க. ரிட்டன் எக்ஸாம் எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும் இல்லைங்களா? அதனால கொஞ்சம் டைம் கொடுத்துருக்காங்க. பெரிய டைமெல்லாம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல. சரியா? ஸோ ரிசல்ட் வந்தவங்க, சரியா? ஸோ ரிசல்ட்டில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் காமராஜர் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையத்தை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, அடுத்து என்ன நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த விஷயத்த டேட்டாஸ் வந்து இவ்வளோதான். இந்த டேட்டாவை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ முதல்ல ரிசல்ட்டு பாருங்க. ரிசல்ட்டு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பராக பார்த்துட்டு வராதிங்க. அதில் சர்ச் ஆப்ஷனில் போய், சரியா? ஸோ பாருங்க, ஃபைன் இன் டாக்குமெண்ட்னு இருக்கும். அந்த இடத்துல உங்கள் நம்பர் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செலக்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். சரிங்களா? ஸோ எல்லாமே நீங்கள் எடுத்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்காதுங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது பார்க்க முடியாத சூழல் ஏதாவது இருந்தால் உங்களுடைய நண்பர்கள் நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா குரூப் டூ எழுதுனவங்களுக்கு கண்டிப்பாக ஹை நாலேஜ் இருக்கும். சரியா? அப்படி ஏதாவது விஷயம்னா நீங்கள் ஈஸியாக மையத்தில் ஈஸியாக பார்த்தாலும் ஒரே செகண்டில் பார்த்துருவாங்க. சரிங்களா? நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ குரூப் டூக்கும் குரூப் டூ ஏவுக்கும் தனித்தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க, நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் நல்லா செக் பண்ணி பார்த்துங்க. சரியா? சரி, ஓகே. இதை பார்த்துட்டு, சரியா, அடுத்து வந்து ரொம்ப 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 குறுகிய நாட்கள் தான் இருக்கு. சரியா? ரொம்ப ரொம்ப குறுகிய நாட்கள் தான் இருக்கு. இதுக்கு முன்னே சில பேர் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ நூற்றி ஒரு நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு மேலே இருந்தாவே பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்திருக்கும். சரியா? ஸோ அவங்களாம் ஓரளவு படிச்சிருப்பீங்க. சரியா? ஸோ ரொம்ப குறுகிய நாள் தான் இருக்கு. சரியா? ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுடைய காமராஜர் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையத்தில் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஒரு நாட்களில் விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குரிய பயிற்சி நடைபெறும். சரியா? ஸோ குரூப் டூக்கும் குரூப் டூ ஏவுக்கும் நம்ம கோச்சிங் பண்ணிகிட்டு இருக்கோம். சிறப்பான முறையில் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ எங்களை கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா ஸோ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க. Nine seven eight seven two seven eight five zero ஃபோர்னு கொடுத்துருப்போம். அந்த nine seven eight double seven one nine three seven ஃபைவ்னு கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ குறுகிய டைம்னு பார்க்காதீங்க, அதை எப்படி எழுதணும் அப்படின்றதா இதில் முக்கியமான விஷயம். சரியா? குறுகிய டைம்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. ஏற்கனவே நீங்கள் படித்தது தான். சரியா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்னாக எழுதணும். நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நான் குரூப் டூவில் பாஸ் பண்ணேன். சரியா? அப்போவே ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் வந்து அந்த ஆண்டு நான் வந்து குரூப் டூ ப்ரிலிம்ஸ் நான் பாஸ் பண்ணேன். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நூற்றி நாற்பத்தெட்டு கொஸ்டின் தான் அடிச்சிருந்தேன். இப்போவும் நூற்றி நாற்பத்தெட்டு கொஸ்டின்லாம் கிடைச்சிருக்கு. சரியா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் நூற்றி நாற்பத்தெட்டு கொஸ்டின் தான் நான் அடித்தேன். சரியா? எனக்கு மெரிட்ல அதாவது ஃபுல்லாக என்னை விட நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்குமே கிடைச்சிது. நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் குரூப் டூ பாஸ் பண்ணும்போது, ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணும்போது நூற்றி நாற்பத்தெட்டு என்னுடைய கொஸ்டின், ஆனால் நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்குமே கிடைச்சிருந்துச்சு. சரியா? சரி, ஓகே, பரவாயில்ல. உங்களுக்கும் கிடைச்சிருக்கும் நிறைய பேர்த்துக்கு. சரியா? ஸோ ஒரு சில பேர் அசால்ட்டாக இருந்துடாதீங்க, நமக்கெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் குரூப் ஃபோரே பாஸ் பண்ண முடியல, குரூப் டூ எங்கே பாஸ் பண்ண போகிறோம்னு நம்மளுடைய ஒரு எண்ணங்களுக்கு கூட அப்படி இருக்கும். அப்படி நினைக்காதீங்க. சரியா? உங்களால் சரியாக பார்க்க முடியலன்னா கண்டிப்பாக ஒரு உங்களுடைய நண்பர்கிட்ட சொன்னீங்கன்னா கூட அவங்க பார்த்து சொல்லிடுவாங்க. அல்லது இசேவை மையத்தில் போய் கண்டிப்பாக பாருங்கள். ஒரு டைமுக்கு ரெண்டு டைமு. சில பேர் வராதுன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துருவீங்க. கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னா கட் ஆஃப் குறைஞ்சிதான் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரியா? நல்லா பாருங்க. ஓகே. ஸோ அதனால நல்லா பார்த்துட்டு அடுத்து குயிக்காக முடிவு பண்ணுங்க. சரியா? இதுக்கு மேலே யோசிக்கிற டைமே இல்லை. சரியா? ஸோ பதினாலாம் தேதி அப்லோட் பண்ணோம், பதினாலு டு பதினெட்டுக்குள்ள. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இந்த மாசத்துல ஒரு பதினொன்று தேதியாங்களா, பதினொன்று பன்னெண்டு ஆகுது. ஸோ இன்னைக்கு பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் ஒரு இருபத்தி ரெண்டு நாள்னு வைங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாள். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜனவரி பிப்ரவரியிலே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ ரொம்ப குறுகிய நாட்கள் தான் இருக்குது. சரியா? ஸோ இதில் ஒரு ரொம்ப அதாவது ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்லலாம், அவ்வளோதான். ரெண்டு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் இடிவு கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா குரூப் டூ டூ ஏ எழுதுறவங்க. ஸோ ரெண்டு மாதம் தான் இருக்குது. ரெண்டு மாதமும் தயவுசெய்து சொல்கிறேங்க, மன உறுதியோடு படிங்க, கண்டிப்பாக முடியும். சரியா? இதில் நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த ஒரு ரெண்டு மாதம் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி படிக்காம விட்டுருவாங்க. அப்போ நிறைய பேர் அதே மாதிரி பண்ணிட்டா ஓரளவு படிச்சவங்களாம் பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அவேர்னஸாக இருங்க, தயவு செய்து சொல்கிறேன். சரிங்களா? ஸோ ரெண்டு மாதம் நம்மளால படிக்க முடியாது, அடுத்து நம்ம குரூப் ஃபோருக்கு நம்ம படிச்சிடலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. சரியா? ஸோ அப்படிலாம் இல்லை, நீங்கள் படிங்க, நல்ல போஸ்ட்டு தான். சரியா? குரூப் டூவில் அருமையான போஸ்ட் இருக்கு. சரியா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அப்படியே லைட்டாக ஒரு மூணு மாதம் பக்கமாக, மூணு மாதம் இல்லை, மூணு மாதம் பக்கமாக இருக்கு. சரியா? ஸோ அப்போ இதுவும் நல்ல வாய்ப்பு தான். டெய்லியும் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். சரியா? ஸோ லாஸ்ட் எக்ஸாம் கூட நம்ம மாணவிகள்லாம் படித்து பாஸ் பண்ணாங்க. சரியா? ஸோ அப்போ அது எப்படி எழுதணும் அப்படின்றதாங்க முக்கியம், வேற ஒன்றுமே இல்லை. அது கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக சப்ஹெட்டிங் எப்படி போடணும் எல்லாமே நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. சரியா? ஏற்கனவே நம்ம பயிற்சி கொடுத்துருக்கோம், பாஸ் பண்ணி வச்சுருக்கோம். சரியா? உங்களுக்கு விரைவில் சூப்பராக படித்து பாஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா, ஏன் அப்படின்னா நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே மெயின்ஸ் எழுதணும். சரியா? ஸோ எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஒரு தெளிவாக ஒரு தெளிவான நீங்க ஒரு தெளிவான முடிவுக்கு வந்தீங்கன்னா நாங்க சிறப்பாக பண்ணி கொடுத்துருவோம். சரியா? உங்களுடைய நம்ம பாஸ் பண்ணிடுவோம், நமக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட இறங்குங்க. சரியா? தயவுசெய்து சொல்றேன், டிமோட்டிவா ஆகவே ஆகாதீங்க. கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும். நீங்க வேணுமா உறுதியா பாருங்க. நீங்க நிறைய பேர் நினைச்சிருக்க மாட்டீங்க, ஐயோ என்னதெல்லாம் வராதுன்னு நினைச்சு சார் வந்துருச்சு சார் அப்படின்னு. கண்டிப்பா வந்துடும், எங்களுக்கு தெரியும். சரியா? அதனால இதுக்கு வரை இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் சரி, கண்டிப்பா இதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுக்கு முயற்சி பண்றதுனால உங்களுக்கு குரூப் ஃபோர் வந்து லாஸ் ஆகும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சரியா? கண்டிப்பா நீங்க குரூப் டூவில் படிக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு குரூப் ஃபோருக்கும் யூஸ் ஆகத்தான் செய்யும். நீங்க குரூப் டூலேயே கண்டிப்பா பாஸ் பண்ணிட்டு போகலாம், ஒரு நம்பிக்கையோட படிங்க. சரியா? ஸோ போட்டித் தேர்வு எழுதிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சரி, அனைவருக்கும் சரியா, மேலும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் KAMARASAR TNPSC பயிற்சி மையத்தின் சார்பாக. ஸோ கவலையப்படாதீங்க. சரியா? நீங்கள் மெயின்ஸ் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். சரியா? ஒரு நம்பிக்கையோட நம்ம பயிற்சி மையத்தில் சேர்ந்து உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பானதாக ஆக்குங்க. ஓகேவா? நன்றி. ஓகே.